திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். முல்லை மலர் போலு முத்தாய் உதிர்ந்தான நகை வல்லை கொடி போலுணர் காதிலங்காடு குழை முல்லை மலர் மாலை சுற்றாடு கொந்தாறு குழல் அலை போதம். மொல்கு சிலை வானுதற் பார்வையம்பான கயல் கிள்ளை குரலாரிதழ் பூவெனும் போது முகம் முன்னல் கமுகார் கலத்தோய் சுணங்காய முலை மலையானை. வல்ல குவடாலிலை போலு சந்தான வயிறு உள்ள துகில் நூலிடை காம பண்டார அல்குல் வழை தொடையார் மலர் காலணிந்தாடு பரிபுர ஓசை. மல்லி சலியாட பட்டாடை கொண்டாட மயல் தள்ளு நடையோடு சற்றே மொழிந்தாசை கொடு வல்லவர்கள் போல பொற்சூரை கொண்டார்கள் மயல் உறவாமோ. அல்லல் வினை போக சத்தாதி விண்டோட நய உள்ள முறவாக வைத்தாலு மென்தாதை மகிழ் அல்ல மைய ஞான வித்தோது கந்த.